ஜூஸ் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி எம்எல் ஜூஸ் அப்படின்னு சொல்லி போட்டு விற்கிறாங்க.
ம்.
என்ன கொடுக்குறாங்க? கிலோ நாற்பது ரூபாய்க்கு சர்க்கரை விற்கிது, நாலு ஸ்பூன் அள்ளி போடு அப்படின்னு சொல்லி போட்டு தண்ணியை நிறையா ஊற்றி. எந்த ஒரு ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா சுகர் போடாமல் ஒரு பாட்டில் ட்ரிங்க்ஸே இருக்காது. ஏன்னா சுகர் போடாமல் இருந்ததுன்னா விற்காது. ஸோ எல்லாமே வந்து அதாவது யாருக்கு ஃபேட்டி லிவர் வரும்னா நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்களுக்கு தான் வரும். இன்றைக்கி வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்கள விட ட்ரிங்க்ஸ் பண்ணாதவங்க தான் நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவர் பிரச்சனை வரும்.
ம்.
என்ன ரீசன்னா, இந்த நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து நீங்கள் ஒரு செவன்ட்டி கேஜி இருக்கீங்கன்னா அதில் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து தண்ணி தான் இருக்குது, வாட்டர்.
வாட்டர்.
அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து ஒன். ஸோ நீங்கள் பீர் குடிச்சிங்கன்னா சில்லுன்னு இருக்கிற பீர் குடிக்கிறப்போ இப்போ சில்லுன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஒன்று வந்து ஹாட்டாக குடிக்கிறத விட சில்லாக குடிச்சாங்கன்னா வெயிலுக்கு வந்து கொஞ்சம் கிளைமேட்டுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குமே.
Figen Health நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட நியூட்ரிஷனிஸ்ட் B V Rajan sir இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சம்மர் வந்துருச்சு. இப்போவே வெயில் வந்து பயங்கரமாக வந்து பொழக்க ஆரம்பிச்சிச்சு. ஏதோ நாற்பது டிகிரிலாம் தொற்றும் தொட்ட மாதிரி தான் இருக்கு. சார், இப்போ எனக்கு கேட்கணும்னு நினச்சது என்னன்னா, இந்த சம்மர்ல வந்து ஜூஸஸ் வந்து குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அட்வைஸ் பண்ணுவாங்க டாக்டர்ஸ். நம்ம வீட்லயே சின்ன வயசுல வந்து என்ன சொல்லியிருப்போம்னா, ச வெயில் காலம் வந்துச்சு, நிறைய தண்ணி குடி, நிறைய ஜூஸ் குடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சம்மர்ல என்னென்ன ஜூசஸ்லாம் குடிக்கலாம் சார்?
சம்மரில் ஆக்சுவல் ஆக்சுவலாக நம்ம ஊரில் சீசன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட்ஸ்லாம் வர இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து சம்மரில் எடுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தர்பீஸ் வந்து நிறைய வரும், வெள்ளரிக்காய் வரும், லெமன் வரும். ஸோ இதெல்லாமே வந்து சீசனல் ஃப்ரூட்ஸு.
நுங்கு,
நுங்கு இது எல்லாமே சீசனில் நிறைய கிடைக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து நிறைய எடுத்துக்கலாம். என்ன பிரச்சனை அப்படின்னாக்க, இப்போ மக்கள்கிட்ட இது எதையுமே அவங்க தனியாக எடுக்கிறதே கிடையாது. இப்போ வந்து ஜூஸ் போட்டு குடிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். லெமன் ஜூஸ் என்ன பண்ணுறாங்கன்னா லெமன் ஜூஸில் சுகரை போட்டு, ஆமாம், இப்போ வந்து ஃபேஷனாக என்ன பண்ணிட்டாங்கன்னா நுங்குவே பார்த்தீங்கன்னா நுங்குவை தனியாக சாப்பிட்றதில்ல, அதே சர்பத்தோட போட்டு அதோட போட்டு இதோட போட்டு அதில் சுகர் ஆட் பண்ணி ஏதோ பண்ணி எல்லாம் குடிக்கிறாங்க.
லெமன் சுகர்.
அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த ஃப்ரூட்டை நீங்கள் நேச்சுரலாக அப்படியே எடுத்தீங்க, வெள்ளரிக்காவை அப்படியே நேச்சுரலாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாடிக்கு தேவையான நியூட்ரியன்ஸ்லாம் கிடைச்சிரும். ஸோ உங்கள் பாடி ஹீட்டை வந்து அது குறைக்கும். உங்களுக்கு வந்து ப்ராப்பராக பாடி வந்து டீஹைட்ரேட் பண்ணும், டீஹைட்ரேஷன் வந்து ஹைட்ரேஷன் பண்ணும். இது எல்லாமே அங்கே நேச்சுரலாக நடக்குது. இதெல்லாம் எல்லாமே நிறைய nutrients இருக்குது. ஸோ ஒரு தர்பீஸ் எடுத்திங்கன்னா தர்பீஸ்க்கு நேச்சுரலாகவே ஒரு ஸ்வீட் இருக்குது.
ம்.
அந்த ஸ்வீட்டோட நிறுத்திடணும். நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு நாலு ஸ்பூன் சுகரை போட்டு குடிக்கக்கூடாது.
அந்த சுகரோட அப்படியே குடிச்சிடணும்.
அந்த அந்த டேஸ்ட்டோட நீங்கள் அப்படியே குடிச்சிடணும். குடிச்சிங்கனாலே போதும். ஸோ இங்கே எல்லாமே பிரச்சனையே வந்து இவங்க வந்து எப்போ போய் இப்போ ஜூஸ் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி எம்எல் ஜூஸ் அப்படின்னு சொல்லி போட்டு விற்கிறாங்க.
ம்.
என்ன கொடுக்குறாங்க?
கிலோ நாற்பது ரூபாய்க்கு சர்க்கரை விற்கிது, நாலு ஸ்பூன் அள்ளி போடு அப்படின்னு சொல்லி போட்டு தண்ணியை நிறையா ஊற்றி ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல் கொடுக்குறேன். அதில் என்ன nutrients கிடைக்குதோ இல்லையோ, பட் ஆனால் டேமேஜஸ் நிறையா இருக்குது அந்த சுகர்னால. அவ்வளோ கேலரிஸ் ஏறுது. அந்த கேலரிஸ் ஏற அளவுக்கு இங்கே எந்த ஒரு மெட்டபாலிசம் பண்ணுறது இல்லை. ஸோ அந்த சுகர் நிறையா இருக்கிறதுனால என்ன கிரேவிங் இன்க்ரீஸ் ஆகுது. ஜூஸ் சாப்பிட்டும் ஒரு திருப்தி இருக்காது, மறுபடியும் ஏதாவது திங்கணும்னு தான் தோணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பிரச்சனையை வந்து காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நேச்சுரலாக ஒரு ஃப்ரூட் அப்படி கிடைக்குதா, அந்த ஃப்ரூட்டை நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது.
சார், இப்போ ப்ராசஸ்டு ஜூஸஸ் இருக்குல்ல சார், முன்னாடி வந்து அவ்வளோலாம் கிடையாது. இப்போ நான் நான் வந்து நைன்டிஸில் பிறந்தேன். நான் ப நான் வளரும் போதெல்லாம் அவ்வளோ ஜூஸ்லாம் கிடையாது. இந்த காளிமார்க் மாதிரி சோடாஸு அந்த மாதிரி இருந்த டைமு. இப்போ வந்து இப்போ இப்போ இருக்கிற யங் ஜெனரேஷனுக்கு நிறைய ப்ராசஸ்டான ஜூஸஸ் தான் கிடைக்குதா சார்?
ஆமாம், ப்ராசஸான ஜூஸ் வந்து இப்போ வந்து சூப்பர் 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 மார்க்கெட் போனீங்கன்னா நிறையவே இருக்குது. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்தோமா, ஃப்ரிட்ஜில் வச்சோமா, அப்படியே எடுத்து குடித்தோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. பட் ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட்டு போகிறதுல எல்லாமே வந்து அன்ஹெல்த்தியான ஒரு மெத்தேடு தான். ஸோ இதை வந்து நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறதே கிடையாது. Only natural fruit. நானும் அந்த ஃப்ரூட்டை வந்து ஜூஸ் போட்டு குடிக்காமல் நேச்சுரலாக அப்படியே சாப்பிடணும்னு தான் சொல்லுவோம். இப்போ நீங்கள் வந்து தர்பீஸ் எடுக்கிறீங்கன்னா தர்பீஸ் ஒரு நாலு பீஸ் வச்சு அந்த ஸ்லைஸ் போட்டு அதை அப்படியே சாப்பிட்டீங்கன்னா அதில் உள்ள ஃபைபர்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதை விட்டுட்டு ஜூஸ் போட்டு குடிக்கிறப்போ அந்த ஃபைபர்ஸ் எல்லாமே அவங்க எடுத்துடுறான். இப்போ வந்து ஒரு ஆரஞ்சு இருக்குது அப்படின்னா அதை ஜூஸ் போடும்போது என்ன ஆகுதுன்னா அந்த எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிடுறான். ஸோ அந்த ஃபைபர்ஸ் எல்லாமே போயிடுது. வெறும் வந்து அந்த எசன்ஸ் மட்டும் தான் அவன் எடுக்கிறாங்க, ஜூஸ் மட்டும் தான் எடுக்கிறாங்க. அந்த ஜூஸில் என்ன இருக்குன்னா நிறைய நேரத்தில் என்ன ஆகுதுன்னா நிறைய வந்து குளுக்கோஸ் இருக்குது.
ம்.
இப்போ இப்போ வந்து நீங்கள் வந்து சம்மரில் வந்து நான் ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறேன், நான் வந்து சப்போட்டா ஜூஸ் குடிக்கிறேன், இன்னும் வந்து ஹை கலரிஸ், அதாவது கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாக உள்ள ஃப்ரூட்லாம் நீங்கள் ஜூஸ் இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பாடி வெயிட் தான் ஏறும்.
ம். ஏபிசிலாம் குடிப்பாங்க சார்.
இதே தான் அங்கேயும் நடக்குது. ப்ராசஸ் ஃபுட்டில் என்ன நடக்குதுன்னா அவங்களுடைய லேபிள் கண்டென்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு போட்டிருப்பாங்க. ப்ளஸ் வந்து எவ்வளோ கேலரிஸ் இருக்கும் இந்த ஒரு பாட்டிலில் அப்படின்னு ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் பாட்டிலில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கேலரிஸ் மேலே இருக்கும்.
அது நம்ம படிக்கிறதே இல்லையே சார்.
அதை படிக்கிறதே கிடையாது யாரும். ஸோ வாங்கி அப்படியே குடிச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி வந்து ஹெல்த் வந்து மாறிடுச்சு. ஸோ எல்லாருமே வந்து ஒரு அன்ஹெல்த்தியான பேட்டர்னுக்கு போயிட்டே இருக்காங்க. எந்த ஒரு ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா சுகர் போடாமல் ஒரு பாட்டில்டு ட்ரிங்க்ஸே இருக்காது. ஏன்னா சுகர் போடாமல் இருந்ததுன்னா விற்காது. ஸோ எல்லாமே வந்து ஓவர் சுகராக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அதே தான் இன்றைக்கி வந்து பாட்டில் ட்ரிங்க் இப்போ வந்து ஒரு கோக்கு, பெப்சி அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த கூல்ட்ரிங்க்ஸ் போனீங்கனாலும் எல்லாமே ஹை சுகர் கண்டென்ட்.
ஸோ அந்த சுகரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேச்சுரலான சுகர்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒரு ஏதோ ப்ராசஸ் பண்ண சுகர் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ப்ராசஸ்டு சுகர் தான் யூஸ்
ஸோ அதனால் வந்து நமக்கு கேலரிஸ் தான் ஏறுமே தவிர இதெல்லாம் வந்து என்றைக்குமே உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான பேட்டர்னே கிடையாது. என்கரேஜே பண்ணக்கூடாது இதெல்லாம்.
சார். ஜூசஸ், ஜூசஸ்னாலே பழங்கள். ஸோ வந்து இந்த இந்த சம்மர், இப்போ வரப்போகிற சம்மருக்கு வந்து இந்த பழங்களோட ஜூஸ் எல்லாம் நீங்கள் வந்து டெய்லி டெய்லியோ இல்லை வந்து உங்களுக்கு தோணும் போதெல்லாம் இதை குடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுன்னா எந்தெந்த பழங்கள் வந்து நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க சார்?
ஆக்சுவலாக சிட்ரிக் ஆசிட் உள்ள ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து இப்போ சம்மர் மாதுளை கிடையாது, ஆ
மாதுளை, லெமன், ஆ லெமன், அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு, சாத்துக்குடி.
ஆரஞ்சு, சாத்துக்குடி.
ஓகே
ஸோ இது மூணுமே நீங்கள் எடுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இப்போ மாதுளைன்னு ஆ நீங்கள் மாதுளைன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் இப்போ நைன்டிஸ் கிட்டுன்னு சொன்னீங்க.
சார், அதெல்லாம் பேஷண்ட்ஸ் தானே சார் குடிப்பாங்க?
நைன்டிஸில் வந்து நீங்கள் ஒரு பழக்கடைக்கு போனீங்கன்னா மாதுளை இருக்குவாங்க?
இருக்காது.
இருக்காது.
ஆமாம்
ஆனால் இன்றைக்கி வந்து தடுக்கி விழுந்தா மாதுளம்பழம்.
ஆமாம்,
அப்படியே நம்ம மா என் சீ உங்கள் சீசனில் நீங்கள் மாதுளம்பழம் பார்த்தீங்கன்னாலும் எப்படி இருக்குன்னா உள்ளே வந்து ஒயிட் கலரில் இருக்கும்,
ஒயிட் கலர் ஒரு மாதிரி ரோஸ் பிங்க் அந்த மாதிரி இருக்கும்.
ரோஸ் பிங்க் இருக்கும், உள்ளே வந்து ஒரு ஒயிட் கலரில் வந்து இது இருக்கும்.
ஆ
அவ்வளோலாம் இனிக்காது.
ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாதுளை பழம் பயங்கர இனிப்பாக இருக்கும், ரெட் கலரில் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நேச்சுரலான ஃப்ரூட்டை வந்து இவங்க வந்து மாடிஃபை பண்ணி சுகர் நிறையா இருக்கிற மாதிரி இனிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் நிறைய எடுக்க எடுக்க வந்து உங்களுக்கு கேலரிஸ் தான் ஏறும், நியூட்ரியன்ஸும் கிடைக்கும். சேம் டைம் பார்த்தீங்கன்னா நிறைய கேலரிஸும் ஏறும். இந்த ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுல இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ ஒரு சுகர் இருக்குது, நீங்கள் ஒரு காஃபியில் ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் போடுறீங்க, இல்லைன்னா ஒரு இட்லி தோசை சாப்பிட்றீங்க, அதுவும் குளுக்கோஸாக தான் கன்வெர்ட் ஆகுது.
ம்
இந்த குளுக்கோஸ் என்ன ஆகும்னா பாடி வந்து அதை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி எடுத்துரும். பட் ஆனால் இந்த ஃப்ரூட்ஸ் ஜூஸில் இருக்குல்ல, அதில் குளுக்கோஸ் மட்டும் கிடையாது, ஃப்ரக்டோஸும் நிறையா இருக்குது.
அப்படின்னா சார்?
அது குளுக்கோஸோட இன்னொரு ஃபார்ம், அதுவும் வந்து இனிக்கும்.
ஓகே. ம்
இந்த ஃப்ரக்டோஸ் பார்த்தீங்கன்னா பாடி வந்து உடனே அதை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணாது.
ம்
இந்த ஃப்ரக்டோஸ் வந்து லிவரில் தான் போய் ப்ராசஸ் பண்ணும். ஸோ நிறைய ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சிங்கன்னா உங்களுடைய லிவர் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கி வந்து லிவரில் வந்து அது ஃபேட்டி லிவராக போகிறது, இல்லைன்னா அங்கே வந்து நிறைய டெபாசிட் ஆகிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் ஜூஸஸை வந்து கடையில் போய் குடிக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் தான் நிறையா இருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸில் வந்துடும். அதாவது யாருக்கு ஃபேட்டி லிவர் வரும்னா நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்களுக்கு தான் வரும். இன்றைக்கி வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்கள விட ட்ரிங்க்ஸ் பண்ணாதவங்க தான் நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவர் பிரச்சனை வரும்.
ம்
என்ன ரீசன்னா இந்த மாதிரி ஜூஸஸ்லாம் குடிக்கிறதுனால தான்.
ஜூசஸ் குடிக்கிறதுனால இவ்வளோ பிரச்சனைகள் வரும்.
அதாவது ஒரு இப்போ எல்லாமே இப்போ சொன்னால மாதுளை பழம் வந்து நேச்சுரலான ஒரு டேஸ்ட் போய் அதை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறாங்க, சுகர் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ ஆப்பிளும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், எல்லாமே ரொம்ப ஸ்வீட்டாக அப்போ தான் வந்து விற்கும் அப்படின்னு சொல்லி இப்போ நிறையா அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இவ்வளோ ஃப்ரூட்ஸ்லாம் ஒரு மனுஷனுக்கு தேவையானா கிடையாது.
அந்த சீசனுக்கு ஒரு மாம்பழம் விளையுது, ஒரு எலுமிச்சம்பழம் விளையுது, இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு வருதுன்னா அந்த ஃப்ரூட்ஸ் எடுத்தாலே போதும். இப்போ நிறையா வந்து இவங்க வந்து எல்லாமே சுகர் பேஸாக எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுறதுனால எல்லாம் இனிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா ஃப்ரூட்ஸையும் மாற்றிட்டாங்க. அதான் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் நீங்கள் டெய்லி பேசிஸில் காலைல ஒன்று, நைட்டு ஒன்று, ரெண்டு ஜூஸ் குடிச்சிங்கன்னா கொஞ்ச நாள்ல உங்கள் சுகர் பேஷண்ட் ஆயிடுவீங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் இந்த லிவர் டிசீஸ் சொல்லுவோம்.
சார், லெமன் பற்றி நீங்கள் நிறைய நீங்கள் சொல்லும் போதே மென்ஷன் பண்ணிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி நிறைய இன்டர்வியூஸ் சொல்லியிருக்கீங்க. லெமன், இந்த லெமன் ஜூஸ் வந்து இந்த சம்மருக்கும் வந்து குடிச்சா அவ்வளோ நல்லதா சார்?
ஆமாம், எப்பயுமே உங்களுக்கு வந்து சம்மரில் வந்து பார்த்து என்ன நடக்குதுன்னா பாடியில் வந்து பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகுது. ஃபஸ்ட்டு உங்களுடைய பாடியில் வந்து வாட்டர் கண்டென்ட் குறையுது. நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து நீங்கள் ஒரு செவன்ட்டி கேஜி இருக்கீங்கன்னா அதில் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து தண்ணி தான் இருக்குது, வாட்டர்.
வாட்டர்.
அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து ஒன் தேர்டு பார்த்தீங்கன்னா சால்ட்டு தான் இருக்குது. ஸோ இந்த சால்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு டீஹைட்ரேட் ஆகி பாடியிலேருந்து போயிட்டே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ரீஃபில் பண்ணணும். ஸோ டீஹைட்ரேட் ஆகுது, ரீஃபில் பண்ணுறோம். ஸோ இந்த ரீஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா நல்ல ஒரு சாய்ஸ் பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ். லெமன் ஜூஸில் நம்ம நேச்சுரலாகவே என்ன பண்ணுவோம்னா சால்ட் போட்டு தான் குடிப்போம். லெமன் ஜூஸு, மோர் இதெல்லாம். ஸோ மோரில் பார்த்தீங்கன்னா கேலரிஸ் ரொம்ப கம்மி, லெமன் ஜூஸில் கேலரிஸே கிடையாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் குடிக்க போது என்ன ஆகும்னா உங்களுக்கு பாடிக்கு வந்து தேவையான சால்ட் வந்து ரீஃபில் ஆகும். சால்ட் ரீஃபில் ஆகும்போது பாடி வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு கேலரிஸ் ஏறாது. ஸோ குண்டாக மாட்டீங்க, தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் வராது. நீங்கள் கொஞ்சம் நிறையா உப்பு போட்டு குடிச்சிங்கனாலும் நிறையா லெமன் ஜூஸ் குடிச்சிங்கனாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஒரு பிரச்சனை வராது. எல்லாமே வந்து ஃப்ளஷ் அவுட் ஆகி வெளில போயிடும். ஸோ அதனால் லெமன் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட்டு, நல்ல ஒரு ஃப்ரூட்டு. இது வந்து நீங்கள் ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்துலேருந்து எல்லாருமே அது வந்து யூஸ் பண்ணுவாங்க, வேரியஸ் ஃபார்மில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எந்த ஃபார்மில் வேணாலும் லெமன் எடுக்கலாம். லெமன் வந்து நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கலாம், ஊறுகாய் போட்டு சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் குடிக்கலாம்.
மக்களே நல்லா கேட்டுக்கோங்க, இந்த சம்மருக்கு வந்து நிறைய லெமன் ஜூஸ் குடிங்க, உங்கள் பாடியை வந்து டீஹைட்ரேட்டிவாக வச்சுக்கோங்கன்னு சார் சொல்லியிருக்காரு. ஸோ அதே நாங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறோம் சார். இன்னொரு இதுவும் மித்து தான் சார், மித்தை வச்சு தான் உங்ககிட்ட கேள்வி கேட்குறேன். இப்போ வந்து சம்மராக இருக்குது மச்சான், ஹார்ட் அடிக்க தேவையில்ல, வா கூலாக ஒரு பீர் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேச நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்துலேயே பேசி கேள்விப்பட்டிருக்கோம், அதை ட்ரையும் பண்ணியிருக்கோம் நம்ம எல்லாருமே, நான்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன் சார். ஸோ வந்து அது ஒரு மித்தா சார்?
ஆக்சுவலி வந்து ஆல்கஹால் வந்து பல ஒரு மனுஷனுக்கு தேவையே கிடையாது. அது என்ன தான் வந்து அதில் நல்லது இருக்குது. இப்போ நீங்கள் ஒயின் சாப்பிட்டா ரொம்ப நல்லது, உங்கள் ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்லாம் நீங்கள் சொன்னாலும் அது அல்டிமேட்டாக உங்களை வந்து டேமேஜ் தான் பண்ணும். ஒரு ஹையர் டோஸ் ஆஃப் ஆல்கஹால் ஒருத்தருக்கு வந்து கிடைக்கும் போது அது வந்து உங்கள் லிவரை தான் ஃபஸ்ட்டு டேமேஜ் பண்ணுது. ஸோ லிவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட் மாதிரியோ ஒரு லங்ஸ் மாதிரியோ ஒரே ஒரு வேலை பண்ணுறது கிடையாது. ஹார்ட் என்ன பண்ணுதுன்னா பிளட்டை பம்ப் பண்ணுது, லங்ஸ் என்ன பண்ணுதுன்னா ஏரை வந்து உள்ளே இழுத்து பியூரிஃபை பண்ணி கொடுக்குது. இந்த ரெண்டு வேலை தான், ஓ இதுக்கு தான் இதுதான் வேலை அப்படின்னு சொல்லி டிசைன் இருக்குது. ஆனால் லிவருக்கு வந்து அந்த மாதிரி கிடையாது.
எல்லாமே.
ஸோ அது வந்து ஏகப்பட்ட ஒர்க் பண்ணுது. ஸோ இங்கே போய் நீங்கள் இந்த மாதிரி ஆல்கஹால் கண்ணெல்லாம் பண்ணும்போது அது வந்து உங்கள் லிவரில் போய் அங்கே போய் ஸ்டோர் ஆகுது. ஸ்டோர் ஆனதுனால உங்களுக்கு வந்து அதனால் அந்த லிவரோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அஃபெக்ட் ஆகும். ஸோ இதுதான் நடக்குது. ஸோ நீங்கள் பீர் குடிச்சிங்கன்னா சில்லுன்னு இருக்கிற பீர் குடிக்கிறப்போ சி இப்போ சில்லுன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஒன்று வந்து ஹாட்டாக குடிக்கிறத விட சில்லாக குடிச்சாருன்னா வெயிலுக்கு வந்து கொஞ்சம் கிளைமேட்டுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குமே தவிர அந்த பீர் போய் உண்மையிலேயே உங்கள் பாடியை வந்து கூல் டவுன் ஆகுமா, சில்னஸ் பண்ணுமானா பண்ணாது. அதெல்லாமே மித்து தான். இது வந்து எப்படின்னா ஒரு வேர்த்து விழுந்துட்டு இருக்கும், இதில் போய் ஹார்ட் அடித்தா இன்னும் வேர்க்கும். அதனால் வந்து ஒரு பீர் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லி நம்ம பசங்களாம் இதை வந்து க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் கிடையாது. நான் வந்து எந்த காலத்துலேயுமே வந்து ஆல்கஹாலை வந்து என்கரேஜ் பண்ணவே மாட்டேன். ஆல்கஹால் வந்து தேவையே இல்லை ஒரு மனுஷன்.
சார் ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் வந்து அதாவது வந்து என்னென்ன ஜூசஸ்ன்றதை தாண்டி கடைசியாக ஒரு சோஷியலாகவும் ஒரு மெசேஜை வந்து மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.